தோலாற் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுது கோட்டிக் கைநாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டுத் தசைகொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலாற் கிரி தொலைத்தோன் இரு தாளன்றி வேறில்லையே. இந்த பாடலின் பொருள், தோலினால் சுவர் எழுப்பி நாலாறு காலில் சுமக்க வைத்து இரு கால்களால் எழுப்பி வளைந்த முதுகெலும்பால் மேல் முகட்டை அமைத்து இரு கரங்களை பொருத்தி நரம்பால் கட்டி மாமிசத்தால் வேயப்பட்ட உடம்பை விட்டு உயிர் பிரியும் போது வேலால் கிரௌஞ்ச கிரி துளைத்தோன் திருப்பாதங்களையன்றி வேறு புகலிடம் இல்லையே. என்ன தெரியுமாங்க சொல்றாங்க? நம்ம உடம்ப வந்து, அதாவது ஃபிசியாலஜி, ஒரு உடம்ப வந்து எப்படி அமைச்சிருக்காரு சாமி அப்படின்றத சொல்றாங்க. தோல் மேலே போத்திருக்கான். நாலு ஆறு அப்படின்னா two cross four that is equal to twenty four, இருபத்தி நாலு சைவ தத்துவங்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த இருபத்தி நாலு தத்துவங்களால தான் நம்ம உடம்பு ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரு காலில், இரண்டு காலில் நம்ம நிற்கிறோம், அதை ஒட்டி இது ஸ்பைனல் கார்டு வருது. அப்புறம் கை ரெண்டு கை ரெண்டுத்தையும் இணைச்சு நரம்பால இது அத்தனையும் சேர்த்து கட்டி நடுவுல தசையை வச்சிருக்காங்க. இது எல்லாம் போயிடுச்சுன்னா, இது எல்லாம் வந்து போயிடும் இல்லைங்களா? அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளலாருக்கு வள்ளலாருக்கு வந்து மறைந்து விட்டது, காற்றோடு காற்றா கலந்துருச்சு, வான வானமாயிடுச்சு. ஆனா நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அது அழிஞ்சு போயிடுது. அந்த அழிஞ்சு போன நேரத்துல நம்ம ஆன்மா வந்து எங்க போய் தேடுமா? முருகனோட இரு பாதத்துல போய் சேரணும் அப்படின்றத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.